குருவே சரணம். என் உடம்புல இருக்கிற எலும்புகள் பலம் இல்லாமல் இருக்குது. அந்த எலும்புகள் வந்து நல்லா பலமுள்ளதாக மாறணும், நல்லா ஸ்ட்ராங் ஆகணும். கழுத்து, தோள்பட்டை, இடுப்பு இந்த இடத்துல எல்லாம் வலி எனக்கு அடிக்கடி வருது, அடிக்கடி அந்த இடம் வீங்கிக்குது, இது குணமாகணும். அடிக்கடி சோம்பேறித்தனமாக ரொம்ப டயர்டாக ஆக்டிவாக என்னால் இருக்க முடியல, நான் சுறுசுறுப்பாக இருக்கணும், நாள் பூரா நல்ல புத்துணர்ச்சியோடு இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய முத்திரை அதற்கு ஒரு அருமையான தீர்வை கொடுக்கும். இது ஒன்று காலையில் இல்லைன்னா சாயங்காலம் ஏதாவது ஒரு நேரம் செஞ்சால் போதுமானது. ஒரு நாளைக்கு பதினைந்து நிமிடங்கள் செய்ய போதுமானது. இந்த முத்திரை செய்யும் பொழுது மூச்சை நிதானமாக இழுக்கணும், அதிக நேரம் நிறுத்தணும், நிதானமாக வெளியில் விடணும். இப்படி செஞ்சால் போதுமானது. என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய இடது கையில் அக்னி முத்திரை இப்படி வச்சுக்கணும். இடது கையில் அக்னி முத்திரை, வலது கையில் சந்தி முத்திரை. அதாவது பெருவிரல், சுண்டு விரல், நடுவிரல் மூணையும் இப்படி நுனிப்பகுதி தொட்ட மாதிரி, மீதமுள்ளது இப்படி நீட்டின மாதிரி, இது பேர் சந்தி முத்திரை. இந்த ரெண்டையும் இப்படி கையில் இப்படி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வச்சுக்கிட்டு மூச்சை நிதானமாக இழுக்கணும், அதிக நேரம் நிறுத்தணும், நிதானமாக வெளியில் விடணும். பதினைந்து நிமிடங்கள் காலை நேரம் அல்லது மாலை நேரம் ஏதாவது ஒரு நேரம். நான் சொன்ன பலனை ரொம்ப அற்புதமாக, ரொம்ப சீக்கிரமாக, ரொம்ப வேகமாக பலனை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. நல்லா ஆரோக்கியமாக இருப்பீங்க. குருவே சரணம்.